சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஹனுமனை பத்தி. ஹனுமன் எப்பவும் தன்னை ராமரோட சேவகனாகவே முன்னிறுத்தி கொண்டவர். ராமாவதாரம் முடிஞ்சு போன நிலையில ஆந்திர மாநிலத்துல இருக்கிற அகோபிலம் திருத்தலத்துல ஒரு மரத்தடியில அமர்ந்து ராமநாமத்தை சொல்லிட்டு இருந்தாரு ஹனுமன். அவர் அமர்ந்திருந்த அகோபில தலம் வந்து நரசிம்மமூர்த்தியோட அவதார தலம். தவத்தப்போ ஹனுமனுக்கு ஒரு ஆசை வந்தது. தன்னோட நெஞ்சில எப்பவும் சுமந்துட்டு இருக்கிற ராமச்சந்திர மூர்த்தியை தரிசனம் செய்யணுன்றதுதான் அவரோட ஆசை. வேற என்ன ஆசை ஹனுமனுக்கு இருந்துற போது? அதே எண்ணத்தோட ராமர் நினைச்சு கண்ணை மூடி தியானம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட எண்ணத்தை நிறைவேற்றணும்னு முடிவு செஞ்சார் ராமபிரான். தன்னோட அன்புக்குரிய அடியவனான ஹனுமனோட கொஞ்சம் விளையாடணும்னு நினைச்சாரு. அதுபடி ஹனுமனுக்கு காட்சி கொடுக்கணும்னு அவர் முன்னாடி வந்தாரு. ஆனா அந்த உருவத்தை பார்த்து ஹனுமன் சந்தோஷப்படல. ஏன்னா ஹனுமன் முன்னாடி அவர் ராமபிரானா காட்சி தர்றதுக்கு பதிலா நரசிம்ம மூர்த்தியா காட்சி கொடுத்திருக்கிறாரு. இதனால சந்தோஷப்படுறதுக்கு பதிலா குழப்பத்துல இருந்தாரு ஹனுமன். அதோட ராமரோட முகத்தை பார்க்காம அவரோட முகமே வாடி போயிடுச்சு. நரசிம்ம மூர்த்தியோட முகத்தை பார்த்த ஹனுமனோட முகத்துல கேள்வி ரேகை படர்ந்து இருந்ததுன்னே சொல்லலாம். அது என்னோட ராமன் எங்கே அப்படின்னு கேள்வி கேட்கறது மாதிரி இருந்தது. நரசிம்மமூர்த்தி கொஞ்சம் முகம் மலர்ந்து ராமனும் நானும் ஒருத்தர் தான் சொல்றது போல தலையை சேர்த்து புன்னகையும் செஞ்சாரு. அது ஹனுமனுக்கு புரிஞ்சாலும் அதை ஏத்துக்கிறதுக்கு அவர் மனம் ஒப்பல. அழகே உருவான ராமபிரான் எங்கே? பயங்கர தோற்றத்தோட இருக்கிற இவர் எங்கே? இந்த மாதிரிதான் என்ன இருந்தது ஹனுமனுக்கு. விண்ணும் மண்ணும் இந்த பால்வெளியும் பஞ்ச பூதங்களும் சர்வ மார்க்கங்களும் சகல தேவர்களும் எனது அம்சம்தான்றத ஹனுமனுக்கு உணர்த்தணும்னு நினைச்ச இறைவன் ஒரு காரியம் செஞ்சாரு. தன்னோட திருக்கரத்துல வில்லேந்தி காட்சி கொடுத்தாரு. நல்ல என்ன உற்று பாருன்னு ஆணையிட்டாரு. ஹனுமனும் பார்த்தாரு. சிரத்துக்கு மேல ஆதிசேஷன் விரிச்சு குடைபிடிக்க கரங்கள்ல சக்கரம், கோதண்டம், வில், அம்பு தாங்கி அற்புதமா காட்சி கொடுத்தாரு நரசிம்மர். ஹனுமனுக்கு உண்மை புரிஞ்சது. நரசிம்மரும் ராமரும் நாராயணனோட அம்சம்தான்றதை தெரிஞ்சுக்கிட்டாரு. கண்ணீர் மல்க கீழே விழுந்து நமஸ்காரம் செஞ்சாரு. ஹனுமனுக்கு நரசிம்மமூர்த்தி வில்லேந்திய கோலத்துல காட்சிய இன்னைக்கும் அகோபிலத்துல நம்ம தரிசனம் செய்யலாம். கருங்காலி மரத்தடியில அனுமனுக்கு காட்சி கொடுத்ததுனால இந்த நரசிம்மருக்கு ஸ்ரீ கரஞ்ச நரசிம்மர்ன்ற திருநாமமும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.